நாம் எல்லாரும் ஆழமாக தூங்குறதுக்கு முன்னாடி துரித கண் அசைவு, அதாவது ரேபிட் ஐ மூமெண்ட் அப்படின்ற நிலையை அடையிறோம். இந்த நிலையில தான் மனிதர்கள் இரண்டாவது உலகம், அதாவது மனிதர்கள் நமக்கு நடக்கக்கூடிய துக்கம், அழுகை, காதல், சிரிப்பு, கண்ணீர், கோபம், துரோகம், விரோதம், பொறாமை போன்ற நிகழ்வுகளை நம்ம கண்ணு முன்னாடியே வேறு உலகத்தில் இருந்து பார்க்கறதுக்கு பெயர் தான் கனவு. இன்னும் புரிகிற மாதிரி சொன்னோம்னா, நாம் நம்ம சூழ்நிலையும் நம்மையும் மறந்த நிலையில் நம்ம மனசுக்குள்ளே தானாக அரங்கேறுற சின்ன சின்ன நாடகங்கள் தான் கனவுகள். இந்த கனவுகளில் எப்பயுமே நாம் தான் ஹீரோ. கனவுகளை ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, நம்ம கண்ணை மூடி சிறிது அசந்து தூங்கும்போது நம்ம கண்ணுக்குள்ளே படமாக ஓடுறது. மற்றொன்று, நம்ம கண்ணை திறந்துருந்தாலும் நம்மளோட ஆழமான சிந்தனைகளால் நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்மளோட லட்சியங்களை அடைவதற்கான வழிகளை எண்ணி பார்ப்பதும் ஒரு விதமான கனவு தான். சில விதமான மனநோயாளிகளை தவிர மற்ற எல்லா பாலூட்டிகளுக்கும் இந்த துரித கண் அசைவு, அதாவது ரேபிட் ஐ மூமெண்ட் அப்படின்ற நிலையை அடையிறாங்க. ஆனால் விலங்குகளுக்கு இந்த கனவுகள் வருமா அப்படின்றது சந்தேகம்தான். ஏன்னா எல்லாருக்கும் இந்த ரேபிட் ஐ மூமெண்ட் நிலையில் கனவுகள் வரும்னு சொல்ல முடியாது. நமக்கு கனவாக வர்ற பெரும்பான்மையான கனவுகள் நம்ம நேரில் நடந்த நிகழ்ச்சியாகவும் நம்ம சுற்றி இருக்க சூழ்நிலையில் நம்ம அனுபவித்த விஷயங்களாகவே இருக்கிறதுனால கண் பார்வையற்றவர்களுக்கு இந்த கனவுகள் வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நீங்கள் எழுப்பலாம். இந்த சந்தேகம் நமக்கு எதுக்கு வருதுன்னா, நாம் கனவு காணும்போது நேரில் நடந்ததை அவ்வளவு தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம கனவுல பார்க்கறதுனால தான் கண் பார்வையற்றவர்களுக்கும் இந்த கனவு வருமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. அப்போது கண் பார்வையற்றவர்களுக்கும் கனவு வருமா? கண்டிப்பாக கனவு வரும். கண் பார்வையற்றவர்களுக்கு வர்ற கனவை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா வாழ்க்கை முழுவதுமே உண்மையான பொருள்களுக்கும் உயிரற்ற பொருள்களுக்கும் கற்பனையான உயிரோட்டத்தை கொடுத்தே அவங்க வாழ்கிறதுனால அவங்களோட கனவு எப்படி இருக்குன்றதை யாராலையுமே விளக்க முடியாது. இப்படி கனவுல நடக்கிற விஷயங்கள் தத்ரூபமாக நம்ம நேரில் பார்க்குறது போலவே இருக்கிறதுனால நம்ம கனவுகள் சில நேரம் எதிர்காலத்தில் நடக்குமோ அப்படின்ற பயம் நமக்கு வருது. அதற்கு எந்த விதமான அறிவியல் பூர்வ விளக்கமும் இல்லை. நவீன விஞ்ஞான வளர்ச்சியில் இன்னும் கொஞ்ச காலத்திலேயே நமது கனவுகளை நாமளே பதிவு செஞ்சு கொள்ளக்கூடிய தொழில்நுட்பமும் வரலாம். Inception படத்தில் வர மாதிரி இன்னொருத்தர் கனவுக்குள்ளே போய் அவரை பற்றிய ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய தொழில்நுட்பமும் வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இந்தியாவை படைக்க எழுச்சி மிக்க எண்ணம் கொண்ட இளைஞர்கள் அனைத்து துறைகளிலும் தேவை. அந்த இளைஞர் சமுதாயம் நாளைய தலைவர்களாக பரிணமித்தால் தான் india ஏற்ற தாழ்வற்ற சமத்துவ சமுதாயம் கொண்ட நீடித்த வளர்ச்சி பெற்ற நாடாக மாறும்.
Abdul Kalam சொல்கிற மாதிரி கனவுகளை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம இல்லாத சொர்க்கத்தை தேடி வாட தேவையில்லை. நம்ம வாழும்போதே சொர்க்கத்தில் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கனவு காணுங்க.
I am reminded of the dream of an Indian poet, Kaniyan Poongundranar, who articulated in three thousand years back in Tamil classic Purananuru. He says, Yadum Oore Yavarum Kelir, which means I am a world citizen. Every citizen is my own kith and kin. He said three thousand years back.